Kolathur Varalakshmi நகரைச் சேர்ந்தவர் பவித்ரன் அரசு கலைக்கல்லூரியில் இறுதியாண்டு படித்து வருகிறார். கல்லூரியை முடித்துவிட்டு வீட்டில் இருக்கும் சமயத்தில் சுகி டெலிவரி செய்யும் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 11ஆம் தேதி அன்று கொரட்டூர் மோகன் கார்டன் அருகில் டெலிவரி செய்வதற்காக வீட்டை தேடி விலாசம் தெரியாமல் அலைந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு வீட்டில் உள்ள பெண் இவர் மீது சந்தேகம் கொண்டு அவரை திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான பவித்ரன் 2 நாள் கழித்து மறுபடியும் அவரது வீட்டிற்கு சென்று அங்குள்ள ஜன்னலில் கண்ணாடியை கல்லால் அடித்து உடைத்ததாக தெரிகிறது. இதனால் அந்த பெண் கொரட்டூர் காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் பவித்ரனை காவல் நிலையம் அழைத்து அவரை கண்டித்ததாகவும் அவர் மீது கண்ணாடியை உடைத்ததற்காக வழக்கு பதிவு செய்து அபராதம் விதித்து விசாரணை மேற்கொண்டனர். அதன்பின் வீட்டில் உடைந்த கண்ணாடியை பவித்ரன் மாற்றி கொடுத்துள்ளார். பின்னர் வீட்டிற்கு வந்த பவித்ரன் மன உளைச்சலால் அவதிப்பட்டு திடீரென வீட்டில் உள்ள அறையில் மின் விசிறிகளில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பின் எனது தற்கொலைக்கு வீட்டின் பெண்தான் தனது மரணத்திற்கு காரணம் என கடிதம் எழுதி, இதேபோல பெண் உலகத்தில் உள்ளவரை பல மரணங்கள் நிகழும் என்று கடிதம் எழுதி வைத்து தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் குறித்து கொளத்தூர் காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் இறந்த பவித்ரன் உடலை கைப்பற்றி உடற்கூறாய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் கொரட்டூர் போலீசார் மிரட்டியதால் தான் தன் மகன் தற்கொலை செய்து கொண்டான் என பெற்றோர் குற்றச்சாட்டு எழுந்தது. ஆனால் இறந்த பவித்ரன் முறையாக கடிதம் எழுதி வைத்ததால் அதிலிருந்து போலீசார் தப்பித்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.